நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்த கொடையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த கொடையை எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிற போகிறோம். கொடை எவ்வளோ முக்கியமான இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு இடமும் போகும்போதும் நமக்கு தெரியும். அரசர் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் நமக்கு பயன்பாட்டில் இருக்குது. தொடக்க காலத்தில் எந்த மாதிரி கொடை பயன்படுத்தினாங்க மக்கள் அப்படின்னா, மூங்கில் குச்சியினால் செய்யப்பட்ட அதன் மேல் பகுதி பதப்படுத்தப்பட்ட விலங்கின் தோல், அதை வச்சு செஞ்சுருக்காங்க. இந்த குடையோட ஆங்கில பெயர் umbrella. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நிழல் அப்படின்னு அர்த்தம். அம்ப்ரா அப்படிங்கிற லத்தீன் மொழியிலிருந்து இந்த umbrella அப்படிங்கிற வார்த்தை பயன்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐரோப்பியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எந்த மாதிரி குடையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, நீல திமிங்கலத்தோட வலுவான எலும்புகளை பயன்படுத்தி இந்த குடையை செஞ்சாங்களாம். தற்போது நாம் பயன்படுத்துகிற குடை எப்படி இருக்கும் அப்படின்னா, கம்பியினால் செஞ்சு அதன் மேல் பகுதி துணி அல்லது நெகிழின்னா பிளாஸ்டிக் வச்சு செஞ்சு 120 கிலோமீட்டர் காற்றின் வேகத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு இப்போ உள்ள குடைகள்லாம் இருக்குது. நல்லா பயன்பாட்டுக்கு எளிதாக தான் இருக்குது. இந்த புகைப்படத்தை கொஞ்சம் பாருங்கள். இது 1961 இரண்டாம் எலிசபெத் மகாராணி நம்ம நாட்டுக்கு வரும்போது எடுத்த புகைப்படம். மகாராணியை எப்படி பாதுகாப்பாக பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். பின்னாடி ஒருத்தர் கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. வெயில் மழை எதுவுமே அவங்க மேலே படக்கூடாதுன்னு. நன்றி நண்பர்களே.